முடியாது. எவ்வளவு காலத்தை கழிச்சிட்டோம் அல்லாஹ் நல்லடியார்களே. குறுகிய கால வாழ்க்கை, மௌத்துக்கு பின்னால நீண்ட கால வாழ்க்கை, அங்கதான் உண்மையான வாழ்க்கை, முடிவில்லாத வாழ்க்கை. அந்த முடிவில்லாத வாழ்க்கையில் ஒரு மனிதன் நிம்மதியாக, சந்தோஷமாக, ராகத்தாக, நல்ல காத்து ராகத்தோடு, மனசு ராகத்தோடு அங்க இருக்கணும்டா. இங்க இந்த குறுகிய கால வாழ்க்கத்துல அடியான் அவன் பாவங்களை தவிர்ந்து அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அமைக்கணும். அல்லாஹ் சொல்ற கட்டளைகளை எடுத்து நடக்கணும். தன்னுடைய வாழ்நாள்ல ஹராமான விடயங்களை தவிர்த்து ரப்பு என்ற வாழ்க்கையில எதை விரும்புறானோ அதை நான் செய்யணும். நான் செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு அதுக்கு சரி என்று ஃபத்வா எடுக்கிறதுக்கும், அதுக்கு சரி காண்ற உலமாக்கள்கிட்ட போய் லைசன் எடுக்கிற மாதிரி ஃபத்வா எடுத்து நாங்க செய்யறது சரிதானே அப்படின்னு உலகத்துல காற்று தெரிகிறது. இது உலகத்தோட முடியும், ஆகரத்துல மாட்டுவாங்க இவங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீண்ட கால வாழ்க்கையை நாங்க முன்னுக்கு வச்சு எங்க இந்த குறுகிய கால வாழ்க்கையை நாங்க பயன்படுத்தணும். கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாரையும் ஒரே மைதானத்துல வச்சு ஒரே ஒரு ஏலான் செய்வான். வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், ஏ பாவிகளே நல்லவங்களை விட்டு ஒதுங்குங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். அந்த டைம்ல யாரும் போய் நீ அங்கிட்டு போ, நீ இங்கிட்டு வா என்று சொல்லி கொண்டிருக்கல. பாவிகள் ஒரு பக்கம், நல்லவர்கள் ஒரு பக்கம் வந்துருவாங்க. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துல செஞ்சு ஒவ்வொன்றையும் அல்லாஹ் எழுதுவான். எல்லாத்தையும் அல்லாஹ் இந்த மலக்குமார்களின் மூலமாக பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறான். கியாமத்துடைய நாள்ல இந்த பட்டோலையை கொடுத்ததுக்கு போறோம், அவனுடைய வாழ்நாள் நடந்த அவ்வளவு விஷயங்களும் எழுதப்பட்டிருக்கும். பாவிட கையில கிடைச்சோன்னு சொல்லுவானா, மாலிஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா ஹஸாஹா. இது என்ன அநியாயம் அப்பா, இது சிறுசி பெருசு ஒன்றையுமே அல்லாஹ் விட்டில்லையே, எல்லாத்தையுமே அல்லாஹ் எழுதிக்கிறானே. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வோட கவரேஜ் எல்லா இடத்துலயும் இருக்கு. டயலக் கவரேஜ் குசினிக்கு வராது, ஏர்டெல் கவரேஜ் பச்சை போய் சொன்ன மாதிரி ஒன்றும் இல்ல, ஹச்ல கவரேஜ் எங்கேயும் மீக்காது.
Heart of Trading.
ஆனா அல்லாஹ்வோட Coverage எல்லா இடத்துலயும் மீக்கி. அடியான் எங்கெங்க என்னென்ன பாவத்தை தனிப்பட்ட முறையில கூட்டாக செய்யறானோ அத்தனையும் அல்லாஹ் பதிவு செய்கிறான். கியாமத்துடைய நாள்ல அவன் கையில கொடுத்து சொல்லுவான், இக்ரா கிதாபக், உன்ட பட்டோலையை நீயே படிச்சு பாருவாப்பா. கஃபா பினஃப்ஸிகல் யௌம அலைக ஹசீபா, நீ முடிவெடுப்பாய் நீ யாருன்னு சொல்லி. அல்லாஹ் சொல்லுவான், நீ முடிவெடுப்பாய் நீ யாருன்னு சொல்லி. நீ சொர்க்கத்துக்கு போறவனா நரகத்துக்கு போறவனன்றத நாங்க பார்த்து வாசி நாளைக்கு முடிவெடுப்போம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நாள் எல்லாருக்கும் வரும், யாரும் அதை விட்டு தப்பேலாம். சாம்பலா உலகத்துல உடம்ப சுட்டு சாம்பல காத்துல பறக்கொட்டாலும் அவரையும் அல்லாஹ் எழுப்பாட்டுவார். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்க்கு எழுப்பாட்டுறது பெரிய விஷயம் ஒன்று இல்ல. அல்லாஹ் தாலா படைச்ச மாதிரி ஒவ்வொருத்தரையும் கியாமத்துல எழுப்பாட்டுவான். எனவே கியாமத்துடைய நாளையில பாவிகள் எல்லாம் ஒரு பக்கம், நல்லவர்கள் ஒரு பக்கம், பயந்து கொண்டிருப்பாங்க எல்லாரும். எங்களோட ஹாலாத் என்ன, எங்களோட முடிவுகள் என்ன, இப்ப துனியாட வாழ்க்கையில செஞ்ச அவ்வளவு அநியாயங்களும் பிரச்சனைகளும் பாவங்களும் அல்லாஹ்க்கு செஞ்ச மாறு செஞ்சது எல்லாம் கியாமத்தில் அடியானுக்கு ஞாபகம் வரும். ஒன்றும் யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லவர்களுடைய வலது கையில் அல்லாஹ் பட்டோலையை கொடுப்பான். ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பியமீனி ஃபயகூலு ஹா உம்கரஉ கிதாபியா. நல்லவர்களை கூப்பிட்டு அல்லாஹ் அவங்களோட வலது கையில பட்டோலையை கொடுப்பான். அவங்க அதை படிச்சு பார்த்துட்டு சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு எல்லாத்துக்கும் ரைட் போட்டிக்கிறான், நாங்க சொர்க்கவாதி, மாஷா அல்லாஹ். ஓ லெவல் பாஸ் பண்ணினா அவனுக்கு தொழுகையே ஞாபகம் வருது இல்ல. ஏ லெவல் பாஸ் பண்ணா மென்டல் மாதிரி தடமாறுறான். புதுன முகத்தை இருக்கு துனியாவோட ஒரு விஷயம். ஆனா கியாமத்துடைய நாளையில சொர்க்கம் நீண்ட காலம் முடிவு, அதாவது நிரந்தர வெற்றி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். நரகத்தை விட்டும் யார் பாதுகாக்கப்பட்டு உயர்தரமான சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுவாங்களோ இதுதான் வெற்றி என்று அல்லாஹ் சொல்றான். இதுதான் வெற்றி. உலகத்துல வெற்றி, நாளைக்கு தோல்வி. நேத்து ஜனாதிபதி இன்றைக்கு வீட்டுல, இன்றைக்கு ரோட் கூட்டுறவன் நாளைக்கு பார்லிமெண்ட்ல. நடக்குதா இல்லையா? துனியாவுடைய வெற்றியும் நிரந்தரம் அல்ல, துனியாவுடைய தோல்வியும் நிரந்தரம் அல்ல. கியாமத்துடைய வெற்றி நிரந்தரமான வெற்றி, கியாமத்துடைய தோல்வி பயங்கரமானது, நிரந்தரமானது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படியான அதாவது பயங்கரமான சூழலுக்கு அல்லாஹ் எங்களை ஆக்கிடக்கூடாது. எனவே இந்த நல்லவர்கள் இதை எடுத்து பார்த்துட்டு முடிவெடுப்பாங்க, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப சொல்லுவாங்க மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு, ஹா உம்முக்ரஉ கிதாபியா, கொஞ்சம் வாங்களே எங்கட பட்டோலையை படிச்சு பாருங்களே, நாங்க சொர்க்கவாதி அல்லாஹ் முடிவெடுத்திருக்கிறான். இப்ப சந்தோஷப்படுவாங்க, சரியான சந்தோஷம். அந்த சந்தோஷத்திற்கு எல்லை இல்லை. அதே நேரத்தில் பாவிகள் இடது கையில கொடுத்த உடனே நடுக்கம், ரத்த கண்ணீர் வடிப்பாங்க. நாங்க எனக்கு துனியால பொய் சொல்றோமே, உங்களை நினைச்சு ரத்த கண்ணீர் வடிச்சேன், ஒத்தனும் வடிக்கிறல்ல, அப்படி பொய்க்குன்னு சொல்லுவான். ஆகிரத்துல ரத்த கண்ணீர் வடிப்பார். உண்மையிலே கைகளை கடிச்சு துப்புவாரு, சத சதையா துப்புவார் கீழே. யாரும் யாருக்கும் உதவி செய்யலாத நாள். இப்ப சொல்லுவாங்க, யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா, இந்த பட்டோலை அல்லாஹ் எனக்கு தராமி தான் நல்லா இருந்திக்குமே, இது கிடைச்சிட்டு பெரிய அநியாயம். இப்ப யா லைத்தஹா கானத்தில் காலியா மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா. சொல்லுவார், நான் துனியால செஞ்ச ஒன்றுமே எனக்கு பிரயோசனம் அளிக்கல. துனியால யார் யாருக்காக தீனை விட்டு கொடுத்தேனோ, எந்த மனைவிக்காக பெட் அவுட் எலும்பல்லையோ சுபகுக்கு, எந்த புள்ள குட்டிக்காக வேண்டிய எந்த கால நேரங்கள் துனியாவிலே கழிஞ்சதோ, யாரும் எனக்கு உதவி செய்யலையே, ஒன்றுமே இன்றைக்கு உதவாக்கரையா போய்விட்டது என்று அடியான் அழுவான். அல்லாஹ் தாலா சொல்லுவான், இதெல்லாம் பொய்க்கி, நாங்க சொன்னது ஒத்தனை ஒன்றும் கேட்கல. துனியால எவ்வளவு அழகான புத்திமதிகள் சொன்னோம், ஒன்றுமே கேட்ட பாடு இல்லை. இப்ப வந்து பொய்க்கு அழுகுறாங்க. மலக்குமாட்ட சொல்லுவான், ஹுதூஹு ஃபகுல்லு, சும்மல் ஜஹீம ஸல்லு, இவங்களை புடிங்கோ கொண்டு போய் நரகத்துல தள்ளுங்க அல்லாஹ் சொல்லுவான். சும்மா ஃபீ சில்சிலத்தின் தரூஹா சபூன திராஅன் ஃபஸ்லுகு, 70 முழம் சங்கிலியால கட்டுங்கோண்டு அல்லாஹ் சொல்லுவான். அது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, வாயால போட்டு பின்துவாரத்தால எடுத்தெடுத்து அல்லாஹ் கட்ட சொல்லுவான். 70 முழம் சங்கிலி. எப்படி சங்கிலின்றா தங்கம் வெள்ளி பித்தளை அல்ல, நெருப்பால் படைக்கப்பட்ட சங்கிலி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருக்கா, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி அவங்கள்ட்ட வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய முகம் எல்லாம் மாறி போயிடுச்சு. பயந்து அதிர்ச்சி அடைந்து போய்க்கிறான். யார்ட முகமும் மாறினா நல்லா விளங்கும் தானே. எங்கேயாவது பயந்திருக்கிறாரு அல்லது ஒரு கவலையில் இருக்கிறாரு, வீட்டு பிரச்சனை தொழில் பிரச்சனைண்டா முகத்துல நல்லா வித்தியாசம் விளங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஜிப்ரீல் உங்களோட முகத்துல ஒரு மாற்றம் கொண்டு விளங்குது, பயந்த மாதிரி இருக்கிறீங்க. யாரு? மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர், எந்த கவலையும் இல்லாதவங்க, அல்லாஹ் வணங்கி கொண்டு இருக்கிறவங்க, மலக்குமார்களுக்கு வகை, அதாவது நபிமார்களுக்கு வகை கொண்டு வாரவங்க. உலகத்துக்கு எத்தனையோ தடவைகள் வந்து போயிட்டாங்க நபிமார்களுக்கு வகை கொண்டு வந்து. இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னை அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்பினான், அந்த நரகத்தை பார்த்துட்டு வர சொன்னான். நரகத்தினுடைய நெருப்பு 1000 வருஷம் எரிக்கப்பட்டது, வெள்ளை நிறமாக மாறிச்சு. திரும்ப 1000 வருஷம் அல்லாஹ் மூட்டினான், சிவப்பு நிறமாக மாறியது. திரும்ப 1000 வருஷம் அல்லாஹ் எரிச்சான், கருப்பு நிறமாக மாறிவிட்டது. யா ரசூலல்லாஹ், அந்த நெருப்புல ஊசியின் ஓட்டையளவு துனியாவுக்கு திறந்து விடப்படும் என்றால், ஊசியில ஓட்டையளவு நெருப்பு உலகத்துக்கு வரும் என்றா இந்த முழு உலகமும் கருகி சாம்பலாகிடும். யா
ரப்புல் ஆலமீனாகி அல்லாஹ்வால ஏலாதா? குர்ஆன் அல்லாஹ் கூறுகின்றான், வகுல்ல இன்சானின் அல்ஸம்னாஹு தாயிரஹு ஃபீ உனுகி வ நுக்ரிஜ் லஹு யௌமல் கியாமத்தி கிதாபன் யல்காஹு மன்ஷூரா. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய ஏட்டை அவனுடைய கழுத்துல கியாம நாள்ல நாங்க தொங்க விடுவோம். வ நுக்ரிஜ் லஹு யௌமல் கியாமா கிதாபன், அது ஒரு பெரிய ஒரு ஏடாக இருக்கும். எல்காஹு மன்ஷூரா, அவைகள் அவனுக்கு முன்னால விரித்து வைக்கப்பட்டிருக்கும். இக்ரா கிதாபக், உங்களோட ஏட்டை நீங்களே படிச்சு பாருங்க, உங்களோட ஏட்டை நீங்களே படிச்சு பாருங்க. ஓலைவனுக்கு முன்னால செஞ்சது, ஓலைவனுக்கு பின்னால செஞ்சது, திருமணத்திற்கு முன்னால பேசியது, திருமணத்திற்கு பின்னால பேசியது, செஞ்சது, அவைகள் அனைத்தும் அந்த ஏட்டுல பரிபூர்ணமாக இருக்கும்.